Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏதாவது ஒரு பூஜை பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துட மாட்டோமா, நல்லா இருக்க மாட்டோமா, ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடையே தான் நம்ம டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஆசையும் என்னோடய ஆசையும் நிறைவேறும் அப்படின்னு முருகர்கிட்டையும் இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்துடலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நான் செஞ்ச பூஜை வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் பற்றியும் சொல்கிறேன். கூடவே இன்றைக்கி வந்து சமையல் வந்து சிக்கன் கிரேவி தான் நான் பண்ணியிருந்தேன். அது எப்படி செஞ்சேன் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்மளோட குட்டி கார்டனில் எவ்வளோ பூ பூத்துருக்கு அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மூணு விஷயங்களை பற்றி தான் நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் செஞ்ச பூஜை வேலைகள், கோலம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியிருப்பேன், பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், காலையில் கட்டில் விட்டு கீழே இறங்கும் போது காலையே கீழே வைக்கவே முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து நான் படுத்துக்கிட்டே வந்து செல்லை பார்த்துட்ருக்குவேன். ஆனால் வீடியோ பார்க்க பிடிக்கும் எனக்கு. அந் ஆனால் சீக்கிரம் எழுந்துருவேன் எப்பயுமே. நான் சொல்லியிருக்கேன், என்னோடய வீட்டில் இருக்கிறவங்க என்னை வந்து காலையில் நாலரை மணிக்கெலாம் எழுப்பி விட்டுருவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே அது பழகி போச்சு. அப்போ தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் விளக்கேற்றுறத பற்றி நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு பூஜையெல்லாம் பண்ணுறது பிடிக்கும், ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கும் தானே. அதனால் ரொம்ப ஆர்வமாக அந்த வீடியோலாம் பார்க்க ஆரம்பித்து என்னை நானே வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டேன். சரி நம்மளும் இதை தொடர்ந்து செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து அப்போல்லாம் வந்து மனசும் வந்து உடம்பும் சோர்ந்து போய் தான் இருந்தேன். வீட்டில் நிறைய பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்தது, போகவே இல்லை. அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது தான் இந்த பூஜையை பற்றி நான் பார்த்தேன். சரி சும்மாவே இப்படி படுத்துன்னு எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம இந்த பூஜையாவது பண்ணி பார்க்கலாம், விளக்கேற்றலாம், இந்த டைமில் எழுந்து நம்மளும் வேண்டிக்கலாம், நல்லது நடக்குதா பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த பூஜையை நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து படிப்படியாக ஓரளவுக்கு என்னை வந்து என்னோடய வாழ்க்கை லைஃப் ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் மாறுச்சு அப்படின்னே நான் நிறைய நம்பிக்கையோடு சொல்லுவேன். நான் உங்கள் எல்லாருக்குமே ஒன்று சொல்லுவேன், பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அப்பாடா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போதே மறு பிரச்சனை வந்து வேற ஒரு ரூபத்தில் வரும். இது அத்தனையுமே கடவுள் வந்து நம்ம எப்படி சமாளிக்கிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்காக அவர் கொடுக்குற சோதனைகள் தான் இது. அதுலேருந்து நம்ம எப்படி நீந்தி வெளியில் வரோம், அறிவுபூர்வமாக தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்து நம்மளை வந்து சோதனையெல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஜெயிச்சு வாழ்ந்து தான் ஆகணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கையே. பிறந்ததுக்கான அர்த்தமும் அதுதான் நான் நினைக்கிறேன். இந்த பூஜையை நான் பண்ணுறதுனால எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைய கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து நிச்சயமாக ஒரு சின்ன சின்ன வெற்றிகளை நான் வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். இன்னும் வந்து என்னோடய இலக்கை நோக்கி ஓடுறதுக்கு நிறைய டைம் இருக்குது, ஓடி தான் ஆகணும். கண்டிப்பாக நான் ஒரு நாள் ஜெயிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து இந்த யூடியூப்பில் வர்ற வருமானமும் நீங்கள் கொடுக்குற எனக்கு ஆதரவும் தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்க போகுது. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய இனிய இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நான் கொடுக்குற பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நமக்கான தேவைகளும் செலவுகளும் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து அடுத்தவங்க கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்கணும்னு இல்லை, அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். நம்மளே நம்ம சம்பாரித்து அதை வந்து வாங்கிக்கணும். அவங்களுக்கும் நம்ம ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். அது மட்டும் நினச்சாலே போதும், வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. ஆவறதும் பெண்ணாலே அழியறதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதுக்கு காரணம் வந்து மெயினாக இந்த பணம் தான் இருக்குது. பெண்கள் வந்து வீட்டில் கோவப்படுறாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா பொருளாதார வசதி இல்லாத இடத்துல தான் எல்லா குடும்பத்துலேயுமே பிரச்சனை வருது. அது ஓரளவுக்கு தீர்ந்துட்டாலே பிரச்சனைகளும் தீர்ந்துரும் தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பூஜை பண்ணுறதுக்கு வந்து நான் இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய ஆரம்பிச்சேனோ அதே அளவுக்கு வந்து கார்டனிங்லேயும் எனக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு செடி கூட இல்லை எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா பூஜை வேலையை செய்யும் போதே கூடவே நம்ம வந்து தோட்ட வேலையும் ஆரம்பிக்கணும், குட்டி கார்டன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து இதையும் ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஒரு பத்து தொட்டி வச்ச வீட்டில் வீட்டை சுற்றி இப்போ வந்து நிறைய செடிகள் வந்து உருவாக்கிட்டேன். ஆன்லைனில் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா நர்சரி கா கார்டனில் போய்ட்டு வாங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்ச பூக்கள், செடிகள், இந்த செடி இந்த பூக்கள் வச்சா வந்து வீட்டுக்கு வாஸ்துப்படி நல்லது அப்படின்லாம் பார்த்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அது அந்த நம்பிக்கை தான் நான் வந்து நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே இப்போ வந்து மனம் வந்து அமைதி அடைஞ்சிடுச்சு எனக்கு. நிறைய வந்து மன உளைச்சலில் இருந்தேன், அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். பிரச்சனைகளையும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நிறையவே முடிவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சீசனில் இந்த பூக்கள்லாம் தான் பூக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பூச்செடிகள் வந்து சீசன் இல்லாததுனால பூக்கலை. பூஜை பண்ணுறது பூவே இல்லையே அப்படின்லாம் வந்து இப்போ நான் நினைக்கிறதே இல்லை. அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தேன்னா ஏதாவது ஒரு பூ வந்து எனக்கு இருக்கும், பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு போட்டுருவேன். எனக்கு தெரியும் பூஜை வேலை ஆரம்பித்து பூவெல்லாம் டெய்லி கேட்க ஆரம்பித்தாலே திட்டுவாங்க, உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்றதுக்காக தான் நான் வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு இந்த வந்து பூச்செடியெல்லாம் நான் வைக்க ஆரம்பித்தேன். அதோட பலனை நான் நிறையவே அனுபவிக்கிறேன், அவ்வளோ சந்தோஷப்படுறேன். இப்போ சீசன் வந்து காக்கட்டான் பூ தான் நிறைய பூக்குது. அது மாதிரி மஞ்சள் கனகாம்பரமும் நிறைய பூத்துருந்தது. இது ரெண்டையுமே கலந்து தான் கட்டினேன். ஒரு முழம் அளவுக்கு வந்திருந்தது. என்கிட்ட காக்கட்டான் ஒரு தொட்டிலையும் மஞ்சள் கனகாம்பரம் ஒரு தொட்டிலையும் தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கலாம் ரெண்டு பூக்களையுமே அப்படின்னு நினச்சேன். அடுத்தது பதியம் தான் போட போகிறேன். நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது மாதிரி செஞ்சுக்கோங்க, போதும். இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் மசாலா அரைச்சிட்ருக்கேன். மிக்சியோட சின்ன ஜார் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணணும். அது வரைக்கும் நம்ம இந்த அம்மியில் தான் அரைச்சிக்கணும் அப்படின்னு அரைச்சிட்ருக்கேன். அந்த மசாலாவில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகா பெருஞ்சீரகம் தான் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு மிக்சியோட சின்ன ஜார் இருந்ததுன்னா தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சிடுவேன். கிரேவிக்கு அதுதான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் பெப்பர் சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஏதோ ஒரு குழம்பு வச்சுட்டேன் நான். எப்படி இருந்தாலும் சிக்கன் குழம்பு வந்து நல்லா தானே இருக்கும். அதில் போடுற மசாலா தான் இதுலேயும் இருக்கும். பெப்பர் ஃப்ரைக்கு தக்காளி போடக்கூடாது, இந்த மாதிரி கிரேவிக்கு தக்காளி போடுறோம். இதுதான் வித்தியாசம். நான் வந்து இந்த லேசாக இருக்க வாணலில் செஞ்சதுனால அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது. எண்ணெய் நிறைய ஊற்ற மாட்டேன், அதனால் தண்ணி தான் ஊற்றிருந்தேன். உங்களுக்கு அது எண்ணெய் மாதிரி தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ எண்ணெயெல்லாம் நான் ஊற்றலை. ஏன்னா சிக்கன்லேயே வந்து எண்ணெய் விடுன்னு தான் நான் நினைக்கிறேன். கொழுப்பு அதில் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கின்னில் கண்டிப்பாக எண்ணெய் விடும். அதனால் கொஞ்சமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. சமையல் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய எண்ணெய் ஊற்றுறது, கலர் சேர்க்குறது அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அது நம்ம உடம்புக்கு நல்லதே கிடையாது. வீட்டில் இருக்க அஞ்சரை டப்பியில் என்ன பொருள் இருக்கோ மளிகை பொருள்லாம் அதை வச்சு தான் நம்ம சமைக்கணும். அதுதான் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். சிக்கன் வந்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே தண்ணி விடும். அது எவ்வளோ தண்ணி விடுது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கொ கிரேவி மாதிரி வராமல் குழம்பு மாதிரி வந்துடும். அதனால் பயந்து பயந்து தான் நான் தண்ணி வந்து சேர்ப்பேன். லாஸ்ட்டாக வந்து பெப்பரை நல்லா ஒரு வாணலில் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதில் வந்து போட்டு இறக்கிட்டேன். சா சாதம் வடிச்சிட்டேன். ஏன் இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். நைட்டு வரைக்குமே அது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இது ஒரு டிப்ஸு தான். இது மாதிரி சூடு பண்ணுறப்ப அடியில் இருக்க க கொஞ்சம் லைட்டாக எப்படி இருந்தாலும் கஞ்சி தண்ணி இருக்கும். அதனால தான் சாதம் கெட்டு போயிடும். இப்படி சூடு பண்ணி வைக்கிறப்ப நைட் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். நான் சொன்னேன்னு அடுப்பில் வச்சுட்டு நம்ம மறந்து விட்டுறக்கூடாது, தீஞ்சிட போது. பார்த்து பத்திரமா செய்யுங்க. கிட்டவே நில்லுங்க எப்போ சமைக்கிறப்பவும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் செய்யும்போது கவனம் குறைவாக நம்ம இருந்துடவே கூடாது. மொத்தத்துக்கு அப்புறம் ரொம்ப வேலை வச்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய இனிய இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஹைப் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாமே இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லா பெண்களுமே ஆக்டிவாக இருங்க. உங்கள் எல்லார்கிட்டையுமே ஏதாச்சும் ஒரு திறமை கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அதை வெளியில் கொண்டு வந்து அதன் மூலமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நான் எதிர்பார்க்குறதெல்லாம் உங்கள் கமெண்ட்டு தான். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். Thank you.